இன்னொரு ஒரு செய்தியை அனுப்பி இதை ஒரு பரப்புகிறாங்க. இது கொஞ்சம் நம்ம சம்மந்தப்பட்டது இல்லாட்டாலும் இதுக்கு பதில் வேணும்னு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், சூரியன் இருக்குல்ல, சூரியன்லேருந்து ஒரு சவுண்டு வருதான். என்ன சவுண்டுனா ஓம் அப்படின்னு சவுண்டு வருதான். அந்த சவுண்டை வந்து நாசா இருக்குல்ல, அமெரிக்காவுடைய அந்த விண்வெளி ஆராய்ச்சிக்குன்னு உள்ள ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் என்ன செய்ய இந்த சவுண்டை பதிவு பண்ணி அவங்க நாசாவுடைய இணையதளத்தில் வெளியிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய மதத்துக்கு சிறப்பு சேர்க்குறோங்கிற பேரில் சூரியனை ஓம் தான் சொல்லுது, ஓம்ங்கிற மந்திரம் அவ்வளோ பயங்கரமானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க புராண இதிகாசங்களில் உள்ளதை பற்றி சொன்னாங்கன்னா அதை பற்றி நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். இது அறிவியல் சம்பந்தமான கண் முன்னாடி தெரிகிற ஒரு விஷயத்தை வைத்து பேசுகிறார்கள். அந்த இப்படி சொல்கிறாங்களே அது உண்மையான்னு கேட்குறாரு ஒரு சகோதரர் கேட்குறாரு, சூரியன்லேருந்து ஓம்ங்கிற சத்தம் வருதா, அப்படி நாசா வந்து அப்படி வெளியிட்டிருக்குதான்னு கேட்குறாங்க. அவங்க போட்ட வீடியோ பார்த்துக்கிறங்க, அப்புறம் பதிலை பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி நாசா விஞ்ஞானிகள்லாம் வெளியிடவுலாம் கிடையாது, விளங்குதா? நாசா விஞ்ஞானிகள்னால் அவங்களோட வெப்சைட்லேருந்து எடுத்து லிங்கை போடு பார்ப்போம், நாசா வெளியிட்டார்கள்னு ஒரு வீடியோ போட்டுட்டு என்ன செய்கிறாங்க, பரப்புகிறாங்க. ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஒரு அடிப்படையான ஒரு அறிவு இருந்தால் இதை யாரும் பரப்ப மாட்டாங்க. ஒரு விஷயத்திலேருந்து ஒரு சத்தம் வருகிறது என்று சொன்னால் அந்த சத்தத்தை வந்து காற்று இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், கேட்கவோ டேப்லேயோ பதிவு செய்ய முடியும். சூரிய மண்டலத்தில் காற்று கிடையாது. இங்கே இருந்துக்கிட்டு ஏதாவது பூமி காற்றுடைய சத்தத்தை நீங்கள் ரெக்கார்டு பண்ணலாம். மரங்கள் ஆடுவதை அசைவதை நீங்கள் என்ன செய்யலாம், வந்து நீங்கள் ரெக்கார்டு பண்ணலாம். நரி ஊளையிடுவதை நீங்கள் ரெக்கார்டு பண்ணலாம். ஏன்னு கேட்டால் இவைகளெல்லாம் காற்று இருக்கும் மண்டலத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள். அந்த ஓசையை காற்று கடத்திக்கிட்டே வந்து என் காதில் கொண்டாந்து போடுற மாதிரி டேப் ரெக்கார்ட்லேயும் கொண்டாந்து இது போடும். பதிவு பண்ணுறதா பதிவு பண்ணலாம். அங்கே நீங்கள் சூரியனுக்கு கிட்டேயே நீங்கள் போனால் எரிஞ்சு சாம்பலாயிருவீங்க, அது ஒரு விஷயம். ஒரு பேச்சு கிட்டேயே போனாலும் அதுக்கு தலை தண்டு கொதிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த கொதிக்கிற காட்சி தான் உங்களுக்கு தெரியுமே தவிர அதிலிருந்து எந்த ஒரு சவுண்டும் என்ன செய்யாது, ஒளியும் வராது, காற்று இல்லாதனால. அதனால் காற்று இல்லாத ஒரு இடத்துல வந்து ஓம்னு சத்தம் வருது பதிவு பண்ணாங்கன்னா இப்படிலாம் மதத்தை பரப்புவதற்காக வேண்டி தேவையில்லாமல் நாசாவையும் விஞ்ஞானத்தையும் துணைக்கு அழைக்கிறாங்க. அது தப்பான ஒரு செய்தி, அது அடிப்படையான விஷயம் கிடையாது.